சொன்னாங்க. அதனால தான் ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டோம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் மாதம் வெளியிடுறோன்ட்டு மார்ச் மாதமே அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருந்தாங்க. அதை நம்பி நிறைய பேர் படித்தோம் நாங்கள் ஃபுல்லாகவே சார்பு ஆய்வாளருக்கு. பட் அது அப்புறம் அந்த நீக்கிட்டு கூடிய விரைவில்னு சொல்லி போட்டாங்க. கூடிய விரைவில்னா நாங்கள் டிசம்பர் மாதம் சரி இந்த வருஷத்துக்குள்ளே வந்துடும்னு நினச்சோம். அப்புறம் டிசம்பர் மாதத்துலேருந்து அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்துட்டாங்க. அதை எடுக்கவோ எங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏஜ் பார். ஸோ tnusrb போர்டுக்கு கால் பண்ணோம். கால் பண்ணும்போது சரியான தகவல் எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு தெரியல சார், நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் எங்களுக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களையும் சொல்லி தப்பில்லை, ஏன்னா வந்து அவங்களுக்கு எதுவும் தெரியல. அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் குளறுபடியாக இருந்தோம். அப்போது ஒரு தகவல் வந்தது, இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள், சிஎம் ஐயாவுக்கு போகும் தகவல், அவர் வந்து உங்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்ட்டு. சரின்ட்டு உங்களை நாடி நாங்கள் வந்திருக்கோம்.
இப்போ இந்த சார்பு ஆய்வாளர் கேஸ் போட்டுருக்காரு இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த கேஸ் முடிஞ்சாதானே அடுத்த செலெக்ஷனே அவங்க போடுவாங்க. ஏன்னா முதல்ல ஒரு கேஸ் போட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆல்டர்னேட் ஒன்று கொடுத்து செலெக்ஷன்.
ஆமாம் சார். ஆமாம், அதுதான் சார். அவங்க அது முடிஞ்சிட்ட அப்புறமாவே நோட்டிஃபிகேஷன் விடட்டும். ஆனால் அதுக்கு முன்னாடி அதனால தான் நாங்கள் அந்த வயது தளர்வையே நாங்கள் கேட்குறோம். நீங்கள் விடுங்க, 2025 தான் வரப்போகுதுன்னு இப்போ கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. ஸோ விடும் போது எங்களுக்கு இந்த வயது தளர்வோடு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பாக இருக்கும் அந்த 2024 படியே அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய கோரிக்கை.
நண்பா எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு tnusrb போர்டுக்கு போயிருந்தோம். போனதில் பாரு, நாங்கள் எவ்வளோ மெசேஜ் போட்டு நீங்கள் எவ்வளோ பேர் போயிருக்கோம்? 6 பேர் தான் போயிருக்கோம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஒரு கை தட்டினா ஓசை வராது, பல கை தட்டினா தான் ஓசை வரும்ன்ட்டு. அங்கே போர்டில் போய் கொடுத்தது லெட்டர் கூட வாங்கி ரெஸ்பான்ஸ் பண்ணல. என்ன சொல்கிறாங்க, லெட்டர் வாங்கி பார்த்துட்டு அங்கே சிஎம் சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு அதை நாங்கள் ஒபே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீஃப் மினிஸ்டர் எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்குறாங்க, எவ்வளோ வேக்கண்ட் எடுக்க சொல்கிறாங்க, எந்த ஏஜ் சொல்ல சொல்கிறாங்கன்ட்டு வந்து சீஃப் மினிஸ்டர் தான் நாங்கள் பண்ணுறதாம நாங்கள் ஒபே பண்ணுவோம், மற்றபடி நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் கொடுத்தது கூட அவங்க வந்து ரிட்டர்ன் கையில் கொடுத்துட்டாங்க. அதனால என்ன சொல்ல வரேன்னா, இந்த குரூப்பில் இருக்கிற பசங்களுக்கு ஏஜ் பாரா இருக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற நீ, இது வந்து சிஎம் மூலியமாக தான் நம்ம போய் நம்ம வந்து எதிர்கட்சி தலைவரோ மற்றவங்களை பார்த்து இது கொஞ்சம் பெரிய ரிசீவ் ஆக்கி அவர் காது கேட்கணும் போனால் தான் இதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ஏஜ் லாஸ்ட்டாக சொன்னார், அது சொல்லியா? அந்த டிசம்பர்.